பாத்ரூமுக்கா? பாத்ரூமுக்கு போனியா?
ஐயோ.
நல்லா ரா- மத்தியானம் கூப்பிடுங்க, வா வா வா.
ஏய், பயந்தே போயிட்டேன் நானு. சொன்னா நீங்களும் பயந்துருவீங்க, அதனால நான் சொல்ல.
கூப்பிடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க. மணியை பாருங்க.
பயப்பட மாட்டீங்களா?
அங்கே கருப்பா நினைச்சான்.
இல்ல இல்ல.
என்னது சொல்லுங்க சொல்லுங்க.
அதானே கதவு கிட்ட.
ஆ. இல்ல இல்ல, இந்த கிரைண்டர் கிட்ட.
ஆ
அதான் க அதை தான் சொல்கிறேன்.
ஐயோ அம்மா, நின்னுச்சுமா அப்படியே.
அடுப்படி கதவு கிட்ட. அடுப்படி கதவு கிட்ட நான் பார்த்துட்டு
பாத்தீங்களா, மத்தியானம் எதையோ கூப்பிட்டோம்.
அடுப்படி கதவு கிட்ட நின்றுச்சு. நான் பார்த்தேன்.
ஏய், இங்க பாரு உடம்ப.
அடுப்படி கதவு கிட்ட நின்றுச்சு.
அவங்க மூஞ்சில ஒரு
சரி,
அழகா ஏன்
தேஜஸ் தெரியுது பாத்தீங்களா?
நீ இதுங்கிட்ட சொல்ல
இந்த சைடு அம்மா, அவங்க அப்பாவை பார்த்துட்டு இப்படி திரும்புறமா, இப்படி ஒண்ணு நிக்குதுமா.
தேஜஸ்.
நான் இது வரைக்கும் இந்த உருவத்தை நான் பார்த்தது இல்லம்மா.
உயரமாக தான் இருக்கும். இன்னைக்கு தான் அதான் அதான், அதான் நான் பார்த்தேன்னு சொல்கிறேன்.
உயரமா கட்டையா இருப்பாங்க, குண்டா ஒல்லியா.
லெட்டின் பாத்ரூம் போயிட்டு வந்தேன்ல,
ஏ போடா, நான் திரும்ப மாட்டேன்,
லெட்டின் போயிட்டு வந்தால லைட் ஆஃப் பண்ணல.
ஏய், கண்ணு தெரியலங்க.
நான் திரும்ப மாட்டேன்.
இங்க பாரு, லைட் ஆஃப் பண்ணல.
சத்தியமா இங்க பாருங்களேன், எதுவுமே எனக்கே தெரியல.
லெட்டின் போயிட்டு வந்து லைட் ஆஃப் பண்ணல. அங்கே
எதுவுமே இப்ப எப்படி தெரியும்? அதான் லைட்டு போட்டேனே.
லெட்டின் போயிட்டு நான்
ஓ, இங்க லைட்டு
அது நான் தான் சொல்லிட்டேனே, அது ஓடிடும் நேரம்.
வந்தேன்ல, லைட்டை போட்டேன்.
இருங்க, ஓம் மந்திரகாளி.
நீங்க ஓடி வந்ததுதான் நான் பார்த்தேனே. எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம், பின்னங்கால் போடனில் அடிக்க.
இப்படி நான் பயந்ததே இல்ல. நான் முதல்ல
இல்லை, நானே யோசிக்கிறேன். இங்கே பாரு அம்மா இல்லாம நானே யோசிக்கிறேன், என்ன நைட்டு மத்தியானம் கூப்பிட்டு என்னைய படுத்திருக்கேன்னு யோசனை பண்ணேன்.
நான் முதல்ல பயந்ததை சரி பண்றேன். முருகர் முருகர்.
உண்மையிலேயே
ஓம் ஜி மந்திரகாளி.
உண்மையிலேயே நான் நினச்சேன்.
ஆ.
நான் செவனேன்னு சொல்லி நான் மறந்துட்டு இருந்தேன். சரி, இதுங்கிட்ட சொல்ல.
தெரியாதுடா, இங்க தெரியலடா அவங்க என்ன பண்றாங்கன்னு.
மச்சி, எதுக்கு யார் மச்சி அது?
கருப்பா ஒரு உருவம் நம்ம நைட் பார்த்தது, பகல்ல பார்த்தது, பகல்ல கூப்பிட்டது, பகல்ல வந்துச்சுல.
யாரு பாக்கா பகல்ல கூப்பிட்டதா? பாத்தீங்களா, இதானே வேணாங்கிறது,
அதுதான் உண்மைதான்.
ஏய், அம்மா அங்க போனாலே எனக்கு பயமா இருக்குமா.
இதானே வேணாங்கிறது.
அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் அதுக்கு தான் இந்த டெஸ்ட் வைக்காதீங்கன்னு
எப்படி சிங்கம் மாதிரி அவங்க வீட்டுல சுத்திட்டு இருந்தவங்கள மத்தியானம் தேஜாவும்
ஏய்,
சொன்னேனா நான்
கூப்பிட்டு.
டெஸ்ட் வைக்காதீங்கன்னு சொன்னால அதுதான்.
நான் எனக்கு தெரியும்.
மா, அதுக்கு தான் நான் சொன்னேன் அமைதியா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விடுங்கன்னு.
இல்லை, நான் பாத்ரூமுக்கு போனேன்ல, நான் பாத் பாத்ரூமுக்கு போனேன்ல, அப்பயுமே எனக்கு அந்த ஃபீல் வந்துச்சு.
ஆ
இப்போ பாத்ரூமுக்கு போனப்ப, இப்போ கடைசியாக பாரு போயிட்டு வந்தப்ப அந்த ஃபீல் வந்துச்சு எனக்கு.
ஆ
ஐயோ அப்பா, எனக்கு அம்மா அது முடியெல்லாம் வேற வச்சிருக்க மாதிரி இருந்துச்சுமா.
நினைச்ச நீ எதுக்குமே பயப்பட மாட்ட.
எங்க அப்பா இல்லம்மா அது.
அப்பா
ஆ.
ம்.
ஐயோ, நான் இப்போ நைட்டு எப்படி வெளியில போவேன்? டைப்பர்
ஆனால் இல்லைம்மா, கடைசியாக நான் போனேன்ல, பாத் கடைசி பாத்ரூம் போனேன்ல, இது என்னடி இது,
அப்ப இல்லையா அம்மா? ஏதாவது இல்லைன்னு சொல்லுங்கம்மா.
இது என்னடி பப்பா இருக்கு?
ஜாக்கிரதையா இருங்கன்னு சொல்றது ஒரு தப்பா?
அம்மா நீங்க கிளம்பி போயிடுவீங்க, நாளைக்கு நான் இங்க இருப்பேன்.
ம் அது ஒன்றும் இல்லை, ஒரு ஃபோன் அடி, நான் வந்துடுறேன்.
நீங்க பார்த்துட்டு வந்து போன் அடிச்சு நான் அங்கிருந்து கிளம்பி உங்களை கூட்டிட்டு வர்றதுக்குள்ள
இல்லைம்மா, பொதுவாகவே கூட்டம். ஏ சொல்றது கேளு. தர்ப கொண்டு வாங்கிட்டு போக சொல்லு. கர்ப்பிணி பெட்டின்னா கொடுப்பாங்க கடையில். நான் சும்மா தான் சொல்கிறேன்.
நான் விரட்டுறேன்.
நான் துரத்தலை, என்னங்க ரொம்ப இல்லை, நான்
போயிட்டு வாங்க, விரட்டுங்க.
பயமா இருக்கு.
சொல்கிறத நீ கேளுன்னு.
காதில் கொடுத்து கேட்குது பாரு, அதான் கொழுப்புங்கிறது. தர்பையை வந்து சின்ன
ஆட்டத்தை பத்தியா?
மத்தியானமே சொன்னோன்னா அத்தை.
சின்னதாக கேளு போனா போனா
அம்மா எனக்கு
ஏய், நல்லா பலமா பாத்துருக்காங்க போலடா.
இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி, சின்ன சின்ன இல்லை இல்லை சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே மஞ்சள் கயிறு.
இல்ல இல்ல.
நான் சத்தியமா பார்த்தேன்.
ஆ, உங்க ஃபேஸ பாருங்களா.
இப்படி இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, இப்படியே இப்படி இருக்க மாதிரி இருந்துச்சு.
ம்.
நான் பார்த்தேம்மா. இவங்க அப்பா இப்படி திறந்து அவங்க அப்பா நைஸா ஏதோ பேசிட்டு இருந்தாங்களா, நைஸா வந்து என்னை பத்தி என்னை வந்து பூனைக்குட்டி என்ன எட்டி பாக்குறேன்னு சொன்னாங்களா.
ஆமா, நீங்க பாத்துட்டு இருந்தீங்க, அதை பார்த்தேன்னா. ஆ.
அப்படியே மூடிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன ஏதாவது சொல்லுவாங்க. அதனால அதை கேட்கறதுக்காக இப்படியே நின்றுட்டு இருந்தேனா, என்ன இன்னும் நினைக்கிற போலையா நீ அப்படின்னாங்களா. அதோ போயிட்டேன்னு சொல்லிட்டு இப்படி திரும்புறா பாருங்க, அவ்வளோதான் ஒடியான்ட்டேன்.
பார்த்தேன், நீங்க ஒடியாந்தத.
ஆ வாங்கம்மா, ஏதாவது விளக்கமாறு எடுத்துட்டு வாங்கம்மா.
நைட்டில் நெசமாக தான் சொல்கிறேன், விளையாட்டுக்கெல்லாம் சொல்ல.
அம்மா என்னம்மா இப்படி இருக்கீங்க?
அத்தை அத்தை
நான் சொல்கிறத கேட்குதா பாரு.
உங்களை ஒரு பெரிய மனுஷன்
யார் மேலே?
நான் சொல்கிறேன்னா கேட்குதா பாரு.
நினைச்சு சொல்றேன்னா
இது நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன் உங்கள்கிட்ட?
இப்ப வா, இப்ப தர்ப்பையெல்லாம் போய் வாங்க முடியாது.
நான் சொல்கிறது இன்னைய விட்டுரு, இன்னைக்கு ராத்திரியை விடு,
நான் குளிக்கும் போது எனக்கு இந்த மாதிரி தோணுச்சுல.
ஏ, புள்ளையும் இவன் இவன்
காலையில் எழுந்திரிச்சு.
எனக்கும் ஒரு மாதிரி பயத்துல திடீர்னு பயப்படப்படன்னு வந்து தான் ஓடி வந்தேன் நான்.
குளிக்கும் போது, ஆ குளிக்கும் போது தான் துண்டோட ஓடியாந்தானே ஈரத்தோட.
ஆமாம், அவனும் ஓடியாந்தான், அவனும் ஓடியாந்தான், அவனும் ஓடியாந்தான்.
அம்மா என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க?
அவங்க பண்ணல, நம்மளே வாண்டடா பண்ணணும்.
நானுமே இல்லை, நானுமே வந்து லாஸ்ட்டாக பாத்ரூம் போகும்போது இல்லைம்மா, லாஸ்ட்டாக பாத்ரூம் போகிறது நான் சொல்லிட்டு வந்தேன்ல, ஏதோ ஒரு காரணத்தினால ஏற்று விட்ற லைட்டு போட்டு வச்சுக்கோங்கன்னு சொன்னா இல்லை.
ஆ, நான் எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா?
இத்தனை நாளாக நான் பார்த்ததே இல்லை.
பக்தி பரவச நிலை.
அத்தை மூணு நாள் எனக்கு இந்த எஃபெக்ட் இருக்கும். மூணு நாள்.
இல்லை, இந்த இதெல்லாம் செய்யக்கூடாது.
சரி, நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு வேலை பார்த்துட்டோம்.
இதெல்லாம் வந்து இப்போ அதான் இங்கே பாரு,
அந்த லாங் வீடியோ வந்து நான் கீழே கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவை போட்டேன்னா நானும் ரெண்டு மூணு நாளாக, ரெண்டு மூணு நாள் இல்லை, ரெண்டு மூணு மணி நேரமாக எடிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன்.
அம்மா
ஆனால் எடிட் பண்ணவே முடியல. இன்னும் இன்னும் ஒரு நிமிஷத்தையே அதை கடக்க முடியலை, அப்படி இருக்கு.
ஏதோ மொனவுற சவுண்டு கேக்குதுல.
இப்பெல்லாம் இருக்காது.
தெரில, உத்து பார்த்தாலாம்.
அப்பான்னு நினைக்கிறேன். அப்பா.
இப்ப நான் துண்ணூறு போய் போட்டு வந்துட்டேம்மா,
ம்
அம்மா போட்டா
வந்துடுறேன்.
ஆ
ஏன் இதோ இங்கே மூணு லைட் எரியுது.
எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்.
ஏய்
ஏப்பா லைட் இல்லாம படுத்து கிடக்கீங்க?
ஏ
நீ எப்படி நடிக்கிறாங்க பாருங்க. ஐயோ, லைட்டு எரியல, சுவிட்சை மாத்தி போட்டாங்க.
சே,
இல்ல, சுவிட்சை மாத்தி
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
சுவிட்ச இதுல அண்ணன்ட்ட போய் ஏன்ப்பா லைட்டு போடலையோ?
ஏன் லைட் போட்டீங்க?
இங்கே பாருங்க, அப்படிலாம் கூப்பிடக்கூடாது.
ம், அதாம்மா தப்பு பண்ணிட்டோம்மா.
அம்மு அதெல்லாம் வந்துச்சுன்னா போகாது. நான் படித்து படித்து சொன்னேன், வேண்டாம் செய்யாதீங்க, வேண்டாம் வேண்டாம்.
இனிமேலுமே யாரா இருந்தாலும் சரி தயவு செஞ்சு அங்க போயிடுங்க போங்க.
அவர் தான் பொறுப்பால போட்டார்.
அத்தா ரூம் உள்ள நிக்குமா?
சரி இந்த
கிச்சன் உள்ள.
ஆ, எங்க அண்ணியவே பயப்பட வச்சா.
அது முடியோட தான் இருக்கு.
அம்மா வெளில போயிட்டுமாண்ணா?
அது முடியோட தான்
ஆ?
இப்ப இப்ப இங்க இல்லம்மா. அம்மா இப்ப கொல்லையில போய் தத்து விட்டுருவோம் வாங்கம்மா.
கொல்ல
அம்மா நைட்டு பாத்ரூம் போகணுமா?
இது ஓவர் ஆக்டிங் தெரியுது.
இல்லை இல்லைப்பா, மஞ்சள் தண்ணி இல்லை, மஞ்சள் தண்ணி உப்பையும்
நான் நீ நான் உன்கிட்ட பேசல அம்மா.
நானும்
கரைச்சி, மஞ்சள் தண்ணி உப்பையும் கரைச்சி வெளியில் படுத்துருமா?
இல்லம்மா வாங்கம்மா.
ஹால்ல எல்லாத்துக்கும் போட்டு
அம்மா அம்மா அம்மா
கொண்டா இங்கே கொண்டா, இங்கே கொண்டா.
எதுக்கிட்ட?
உப்பு தண்ணியை கொண்டு, உப்பு தண்ணியில் கரைச்சி.
மஞ்சள் தண்ணி அங்க இருக்கு, போய் எடுங்கம்மா. நான் எடுக்க முடியாதும்மா. யாருகிட்ட போய் நானே
என்னடா கதவை திறக்க முடியல?
நவருங்க நவருங்க.
என்னடா பண்ணி வச்சு மஞ்சள் தண்ணி எடுக்கக்கூடாதுன்னு
என்ன உள்ளே போயிட்டு உள்ளே போய் நுழைஞ்சிட்டு கதவை சாத்து.
இல்லை, நான் தான் சாத்தினேன். அங்கே இருந்ததுன்னா நம்ம பூட்டி வச்சேன். இல்லை, அது இங்கே அங்கே இல்லை தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அங்கே வரும்போது எனக்கு பேட் வைப்ஸ் இருந்துச்சு.
இப்போ
இப்போ ஏன் இங்கே பேட் வைப்ஸே கிடையாது, எனக்கு தெரியும் அது.
என்ன
அது
காட்டேரின்னா இந்த மாதிரி இங்கே நிற்காது, வந்து அறையை போட்டுட்டு போயிடும்.
என்னவா இருக்கு?
ஆஹா
ஆஹா, அரையாது.
இந்த மஞ்சத்தூள் எங்க?
அண்ணி மூச்ச பாரு. மணி எத்தனை இப்போ?
காட்டேரின்னா பிரச்சனை கிடையாது.
கரெக்டாக பன்னெண்டு. அண்ணி கரெக்டாக பன்னெண்டு,
மா மா
கரெக்டாக பன்னெண்டு.
கரெக்டாக பண்ணா ஹோமா சத் இன்னும் அம்மா ஒரு நிமிஷம் இருக்கு.
நிஜமா சத்தியமாக கரெக்டாக பன்னெண்டு. பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது கரெக்டாக பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது.
இதான் போய் பன்னெண்டாயிட்டு பன்னெண்டாயிட்டு.
கரெக்டாக பன்னெண்டு பன்னெண்டு
கதவை தர, கதவை தர.
அம்மா நீங்க போங்கம்மா.
நீ சரி கதவை தர.
வாங்க வாங்க எல்லாரும் போங்க.
கரெக்டாக பன்னெண்டு. ஏய் என்ன லாஸ்ட்டாக விட்ருக்கீங்க?
நடுவில் வந்துட்டேன் பார்த்தீங்களா?
அம்மா நல்லா பாத்ரூமில் ஊற்றி விடுங்கம்மா. நான் கொஞ்ச நேரம் அங்கே தான் போய் உட்காந்துருப்பேன்.
பாத்ரூம்ல தான் இருந்தேன். அம்மாச்சி இங்கே இங்கே போடுங்க.
நல்ல வேளை டாய்லெட்ல ஜன்னல் இல்லை.
அவங்க வீட்டுக்கு இருக்கக்கூடாது, அவங்க வீட்லேயும் இருக்கக்கூடாது.
எங்கே இருக்கக்கூடாது.
அப்படியே அந்த பக்கம் ஊற்றிருங்க. இல்லை அங்கே நின்றுட்டு இங்கே பார்த்துச்சுன்னா
இந்தாங்க உங்களோட ச சக்திக்கு இதை வச்சுங்க கொஞ்ச நேரம் கையில்.
நீ பாத்ரூம் வேணா போனா போயிட்டு வாங்க போங்க.
நான் வந்துடுறேன் இப்போ. நான் முருகன்
பாத்ரூம் ஒன்றா போயிட்டு
ஐயோ
நான் இருங்க
எங்க அண்ணி கையை கட்டுங்க. வேலோட போற இடமா அது?
ஐயோ மேலோடல போ.
அநியாயம் பண்றீங்களா டே? வச்சுட்டாங்களே அம்மாச்சி.
ஏனே தெரியல.
ம் இதோ இங்கே அம்மாம்மா மாமா அப்படியே
ஆனா இந்த இடத்துல வரும்போது பயமா இருக்கு.
இங்கே தான் நின்றுச்சு.
நேராக போய் தெளிச்சு விட்டோங்கம்மா.
இல்லை இங்கே தான் நின்றுது.
ஆ
நான் பார்த்துட்டு நான் போயிட்டேன்.
அப்படியா பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா பார்த்தீங்களா
யா என்னடா என்னடா நடக்குது இங்க?
என்ன
சும்மாவே இருங்க.
கடுப்பாயிடுவேன் அப்புறம்.
நீங்க தான் வேலோட தானே போனீங்க.
இது பாருங்க, என்ன அமைதியா பார்த்துருப்பீங்க.
ஆ
இல்ல தண்ணியை திறந்து விட்டு வந்துட்டேன் போங்க.
இரு பாத்ரூம் இரு பாத்ரூம் போயிட்டு வரேன்.
இதோ அம்மா போயிட்டு வாங்க.
இருங்க.
மஞ்சள் தண்ணியோட போயிட்டோம்.
நெசமா பேசுகிறேன். கவுச்சி தின்னதுனால நான் யோசிக்கிறேன். நான் சாதாரணமாக போயிடுவேன். கவுச்சி தின்னதுனால தான் இது இதுக்கும் கவுச்சிக்கும் ரொம்ப.
பயப்படுறீங்களா?
ஆமாம்.
ஆமா
என்ன பில்டப் எல்லாம் பலமா இருந்துச்சு.
நான்
ஆமா.
லைட் இருக்கல, இது தண்ணியை திறந்து முடியாது.
ஆமா.
ஐயோ இந்த வீடியோ நான் என்னன்னு போடுறது?
எடுத்தாச்சுங்க ஃபோனுக்கு பேய் பிடிச்சி.
ஏ ஆனா இப்ப இங்க இல்ல, எனக்கு அது தெரியும்.
இந்த இடத்துலயா?
ஆஹா, இங்க இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல.
இங்கேயா?
இங்கேயா? இவ்வளோ பக்கத்துலையா?
ஆமா, நான் கரெக்டா இப்படி திறந்தேனா இப்படி திரும்பினது இங்க பாத்துட்டேன்.
ஆமா இவங்க இங்க நின்னு. ஆ
ஆ சரி, இங்க பாத்துட்டேன். இங்கேயா இங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல, இந்த இடத்துல தான். ஆனா அங்கெல்லாம் இல்ல.
ஒருவேளை இது உங்களுக்கு அப்படி தெரிஞ்சிருக்குமோ?
இல்ல இல்ல, நான் தே அது எனக்கு தெரியாதா?
ஐயோ கோவப்பட்டு என்ன வந்து பிடிச்சிருப்போம்.
மேபி இருக்கலாம், பட் அப்படி ஒரு எனக்கு கண்ணில் வராது.
ம் ம்
அது எனக்கு அப்படியே இருக்கு.
ம்
இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்தது, இப்படி கருப்பா சத்தியமா பார்த்தேன் நான் அதை.
ரத்த காட்டேரிய வேற சும்மா இருந்தத இவன் வேற இவன் வேற போய் அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு வந்துட்டான், அல்வாவை கொடுத்துட்டு வந்துட்டான்டி.
அது எனக்கு ஆனா அப்படியே நிக்குது. இல்ல இல்ல, அது ரத்த காட்டேரிடான்னு ஏதாவது செஞ்சிருக்கணுமே.
அத்தை ஆ ரத்த கட்டுறேன்னா அறைய விட்டு பல்லுகளை பிடிக்கிட்டு போயிருக்கணும்.
ஐய் அப்படிலாம் செய்யாதுடா, சாமி தானே அது.
இப்படி பயமுறுத்திட்டு ஓடிருக்கும்னு நினைக்கிறேன்.
சாமி தான் அத்தை. மற்றவங்களுக்கெல்லாம்
பயமே முடுத்தலாம், அது நின்றுருக்கு.
இல்லை இல்லை, அந்த வீட்டுக்கு பாதிப்பு இந்த எட்டு வீட்டுக்கு பாதிப்பு இருக்கும்.
ஆ
ஏன்
ஆ
ஆமா, அவங்க அவங்க அவங்க
அந்த மூணு வீட்டுக்குமே பாதிப்பு இருக்கும்.
நமக்கும் அப்ப இருக்குமே.
இருக்கும்.
நானா போல என்னடி இது ஏமாத்துறாங்க எல்லாரும்.
என்ன?
இந்த மாதிரிலாம் நான் சிவனேன்னு படுத்து கிடந்தேன், ஞாபகம் மூட்டி விட்டா. ஆ
அவங்க ஆல்ரெடி பார்த்துட்டாங்களாம்.
யாரு
பா இந்த பார்த்துட்டு தான் வந்து சொல்லாம வந்து படுத்துருக்குறாங்க.
பார்த்துட்டு தான் நான் வந்து சொன்னேன்.
கதவு திறந்தே இருக்கும். நீங்க எல்லாரும் பாதுகாப்பா இருங்க.
கிளம்பி போயிங்க. எப்போ வர வாய்ப்பு இல்லை.
என்ன என்ன சொ
சரி உட்காரு, உட்கார்றா. டேய் உட்காருடா.
ஏ என்னமோ செய்ய போறாங்கடா அம்மாச்சி, போடா.
இங்கே வாடா.
செய்ய போறீங்களா?
தலசம் பிள்ளையா இருக்கான் வர. இங்கே வா.
ஆ நானும் தான் தலைச்ச புள்ள, இவங்க தான் தலைச்ச புள்ள.
நானும் தான் தலைச்ச பிள்ளை, என் புருஷன் தான் தலைச்ச பிள்ளை.
நீங்களும் தான் தலைச்ச பிள்ளை. சரி இவங்க இலச்சம் பிள்ளை.
இல்ல இல்ல இவங்க இல்ல.
இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா பகுதிகளிலும் ஒவ்வொருக்கும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதுமாகவும் அம்மை பயந்துட்டேன்.
ஏய் அப்படியே அண்ணி இங்க வாங்க.
அந்த முகமே மாறிட்டேன்.
ஆ அண்ணே அப்படிலாம் பார்க்க கூடாது.
அவனு மாறி
இங்க பாருங்க.
அதான் மறைக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
ஆ மறைக்க எதுக்கு மறைக்கிறீங்க இப்ப? எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். மறைக்கிறது அதான் அது போய் செம்ம துரத்திட்டு வந்துட்டேன்.
நான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை எல்லாம் கிடையாது. சொல் சொல்கிறது கேளு. காலையில் தர்பையை வாங்கி கொல்லையில் கட்டி வச்சிரு. கொல்லையில் ஒரு தர்பையை வாங்கி சின்ன
அவங்க அப்பா அதை புடுங்கி போட்டுருவாரு. கட்டுன அடுத்த நிமிஷம் புடுங்கி போட்டுருவாரு.
இந்த நாற்றத்துக்கு இல்லை, இந்த நாற்றத்துக்கு வந்து இந்த எதுவும் இப்போ அந்த சின்ன சின்ன பூச்சிங்கெல்லாம் வராதுன்னு சொல்கிறாங்க அந்த தர்பையை வச்சா
My father
யார என்ன அவ்வளோ
அப்படின்னு சொல்லு.
பாம்பு வந்துட்டு பாருன்னு சொல்லி நான்
ஏன் அவரு
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்க கையில தான் இருக்கு, நீங்க என்ன பண்ணணும்னு.
நாளைக்கு பஞ்சமி.
நீ ஓப்பனாக சொல்லு. பஞ்சு இருந்தானே அது என்ன பண்ணும்? காட்டே ஒரு நிமிஷம் நின்று அது இப்படி நல்லா நிமிர்ந்து பார்த்துருந்தானே பேதி வந்திருக்கும், அரண்டு இருக்கும். ஆமாம், அந்த இடத்துல
நானா யோசிக்கிறேன் என்ன வார்த்தை அது.
என்ன நாலாயிரம்
டிசென்ட்ரி போயிடும் அந்த இடத்துலயே வந்துடும், முடிஞ்சிடும்.
ஐயா எனக்கு நல்லா திக்கா தானே இருக்கு.
திக்கா.
அப்படி சொல்லல.
அது அதை பா அது பா உன்னை பார்க்குறப்ப நீ வரும், உனக்கு வரும்.
அண்ணன்
பாப்பா வேற போகுது.
கால நேரம் தெரியாம இவங்க இவங்களும் சரி பண்றாங்களேங்கிற மாதிரி.
எதுனாலும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு விளக்கு ஏத்தி வச்சுட்டு வந்தேன்,
நான் தான் இருந்தேன் பின்னாடி.
ம் நான் வந்து பார்த்தேன்.
அப்படியா? நான் இது எனக்கு தெரியாது, இது
எது என்னது தண்ணி எடுக்க வந்தேன். சொம்பு
சொல்லி வச்சுட்டு
எனக்கு
எடுக்க வந்தப்ப விளக்கு
வந்தேன்.
தெரியாது.
ஏறுனுச்சு.
ஆனால் வந்து வராகி இருக்கும்.
ம்
ஆனால் எனக்கு வந்து அது கொல்லை பக்கம் வந்தது
இல்லை இந்த சைடு இல்லை. ஏன்னா விளக்கா ஏற்றி வந்து நான் வந்து கடவுளேன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் நான் கையமத்துறேனே.
எனக்கு க க எனக்கு கரெக்டாக தெரிஞ்சுச்சு.
அம்மாச்சி
நீங்கள்லாம் நம்ம எனக்கு இந்த பேய் இந்த இந்த மாதிரி இல்லை இல்லை, அது காட்டேரி தான், வேறு எதுவுமே கிடையாது.
சரி சரி, இப்போ வந்தது என்னதுமா? சாமி இல்லை.
சாமியும் கிடையாது, பூமியும் கிடையாது.
நான் இவ்வளோ நாள் ஆ
ஏ அது பொண்ணு, இப்போ பொம்பளை, ஆம்பளை கிடையாது அது.
வந்தது காட்டேரி, வந்தது காட்டேரி,
ஆ
அது பொம்பளை. எனக்கு அது நல்லா தெரிஞ்சிச்சு.
வந்தது காட்டேரி.
ஏய் அம்மா, பொய்யே இல்லைம்மா, சத்தியமாம்மா.
நான் தான் சொல்கிறேன்ல, அதுதான் அது.
பீசங்கிலியில் செகண்ட்
அது யாரு எல்லாரும் ம் எல்லாரும்
இல்லை இல்லை, இப்படி தான் கரெக்டாக தான் பண்ணாங்க.
இப்படி பண்ணாங்க.
ஆ
இருந்ததுனால ஒன்றும் செய்யலை, இல்லைன்னா கத்தும்.
ஆ கா
ஆமாம், பொதுவாக
இல்ல அது அமைதியா நின்னுச்சு. அப்படியே இப்படி இப்படி இருந்துச்சுமா. இப்படி ஏ நீங்க வரைஞ்சிங்களா அதை நினைச்சிட்டு இருந்தேன் நானு.
நான் பொம்பளையாட்டம் வரைஞ்சேன்.
நீங்கள் என்ன தூங்கிட்டா இருந்தீங்க? முழிச்சு தானே அண்ணன் என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு இருந்தீங்க.
ஆ நின்னுட்டு இல்ல இல்ல போயிட்டு
அப்புறம் எப்படி அவங்க வரைஞ்சது உங்களுக்கு வரும்?
என்ன வரைஞ்சீங்க?
அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திரும்பணும்.
அது சும்மா பொம்மையெல்லாம் வரைஞ்சி காமிச்சேன், பொம்பளை எல்லாம்.